ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம்ம சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதுங்க, ஒரு பிளேட் சாதம் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுக்காக ரொம்பலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷமே அதிகம்தாங்க, அதுக்குள்ளே முடிச்சிடலாம். சமையல் வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். பெருசாக எதுவும் கொதிக்க வைக்கிறதோ எந்த வேலையுமே கிடையாதுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஆறு வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரியே எடுத்துக்கோங்க. இந்த ஆறு வெண்டைக்காயே தாராளமாக இருக்கும். வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் மீடியம் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண வெண்டைக்காய் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்தி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், கெட்டியான தயிர் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாமே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தெடுக்கணுங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகணும். வெண்டைக்காய் போட்டதே தெரியாத அளவுக்கு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு வெண்டைக்காய் வறுக்கிறோமோ அவ்வளவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ நேரம் வெண்டைக்காய் வறுக்கும்போது வெண்டைக்காய் கருகாதான்னு. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. வெண்டைக்காயை அந்த மாதிரி பதத்தில் எடுக்கும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க. வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காயில் தினமும் குழம்பு பொரியல் இதை மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படியும் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இதை வறுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். நம்ம எடுத்துக்கிற குவான்டிட்டியை பொறுத்து தான் டைம் ஆகும். நீங்கள் நிறைய வெண்டைக்காய் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆகும். அதுக்கேற்ற ஆயில் எல்லாமே சேர்க்க வேண்டி வருங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காயை நல்லா வறுத்துட்டேங்க. ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. உங்களுக்கு வெண்டைக்காயை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்திருக்குன்னு. நல்லா ஒரு சிப்ஸு மாதிரி நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. வெண்டைக்காய் வறுத்துட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த எண்ணெயிலே வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இருக்கிற எண்ணெயே போதுங்க. அதுலேயே நம்ம வந்து லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். இதுக்கு மேலே எதுவும் சமைக்கிற வேலை கிடையாதுங்க. வெண்டைக்காயை வறுத்து எடுத்தாச்சு. இனிமேல் அரைச்சி அப்படியே ஊற்றி தாங்க எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காயை வறுத்துட்டேங்க. வறுத்த வெண்டைக்காயை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஆயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அதிலே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. கூடவே ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்து தாளிச்சுக்கிறேங்க. தாளிதமும் ரெடியாக இருக்குது. இப்போது அரைக்கிறதுக்கு எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காய், காஞ்ச மிளகா, ஜீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா கெட்டியான தயிர் வச்சுருந்தேன். தயிர் சேர்த்து அரைச்செடுக்க போகிறேங்க. இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, கெட்டியான பதத்தில் தான் இருக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. தயிரும் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இப்போ அரைச்சது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வெண்டைக்காயிலே பார்த்தீங்கன்னா வறுத்த வெண்டைக்காய் கூடயே நான் அரை டீஸ்பூனுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. கூடவே அரைச்சி வச்சுருந்த விழுதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு தயிரில் அரை கப்பு தான் அரைச்சிருந்தேன், அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருந்தேன். மீதி தயிரை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெண்டைக்காயும் அரை அரவையும் தயிரையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கலாங்க. காரம் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாயும் சேர்க்கலாங்க, அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு மிளகாய்க்குமே ரெண்டு விதமான டேஸ்ட் இருக்குங்க. அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ், தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேங்க. கூடவே தாளிதமும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சைடிஷ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த வெரைட்டி ரைஸ் ஆகட்டும் இல்லை வெறும் சாத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிட்டா போதுங்க, அவ்வளோதான். இதை வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டு நல்லா சுட சுட சாதத்து கூட வச்சு வெறும்னே பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெண்டைக்காய் தயிர் பச்சடின்னு கூட சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த குழம்புமே தேவையில்லைங்க. இது ஒரு டீஸ்பூன் போதும், இவ்வளோ சாத்தியம் சாப்பிட்டு முடிச்சிடலாம். இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு ரொம்ப சிம்பிளான பேச்சுலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி நான் செஞ்சுருக்கேங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நான் புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.